தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, நீ பெற்ற பிள்ளையா என்ற சந்தேகம் எனக்குள் வந்துவிட்டது. என் குழந்தையே, ஏனென்றால் அவர்களுடைய நடவடிக்கைகள் அது போன்று இருக்கின்றது. மிகப்பெரிய கஷ்டத்திற்கும் வேதனைக்கும் உன்னை இவர்கள் ஆளாக்கி நினைப்பதற்கு முன்பாக இதை என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இவர்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாழ்க்கையில் என்ன செய்த நினைக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ பிரச்சனையும் எவ்வளவோ சோதனையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ ஏதோ ஒரு நிலையை அடைகின்ற மனப்பக்குவத்திற்கு வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தையும் நிச்சயமாக மற்றவர்கள் முன்னிலையில் தலை குனிய வைத்திடத்தான் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, என்னவாக இருக்கும் எதுவாக இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் நீ தெளிவாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும்போது உன்னுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டங்களும் வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் நிச்சயமாக அதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். சில நேரங்களில் நம்முடைய குடும்பம் அவமானத்தை சந்திப்பதற்கு நம்மோடு இருப்பவர்களே மிக பெரிய காரணமாக இருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளையும் பல நம்பிக்கை கொடுக்கும் என்று பார்த்தால் இதுதான் உனக்கு மிகப்பெரிய அவநம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை செய்து கஷ்டங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இதுவரையிலும் நீ சந்தித்த பல விஷயங்கள் உன்னுடைய பிள்ளையினால் நீ பட்ட அவமானங்கள் என்று நிறையவே இருக்கின்றது. ஆனால் இந்த சூழ்நிலை நீ என்னவென்று சற்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில உண்மைகளை நிச்சயமாக நீ இன்றே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது, கருப்பா சுற்றி வளைத்து எதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ, நீ வேறு யாரை பற்றி சொன்னாலும் நான் அதனை பொறுத்து கொண்டிருப்பேன், கேட்டு கொண்டிருப்பேன். நீ எனக்கு தெரியாமல் இந்த வாழ்க்கையில் என்னென்ன என்னென்ன விஷயம் நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, என்ன நடக்கிறது? உன் பிள்ளையின் நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் தெரிகின்றது. என் பிள்ளை என்ன செய்து கொண்டிருக்கின்றது, உன் பிள்ளை என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது என்கின்ற சிந்தனைகளை எல்லாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றது என்பதையும் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருக்கும் வரை இந்த கருப்பன் எதையுமே உன்னிடத்தில் மறைப்பதில்லை. என் பிள்ளை நீ வருத்தப்படுகிறாய் என்று நான் உணராமல் இல்லை. சில உண்மைகளை தெரிந்து கொண்டால் மட்டும்தான் என் குழந்தைகளை காப்பாற்ற முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய நல்ல மாற்றங்களை நம்பிக்கையோடு கொடுக்கும் அல்லவா? எந்த தருணத்திலும் நாம் எதையெல்லாம் சந்திக்கிறோம் என்பதும், எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நம்முடைய எதையெல்லாம் கொடுக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எதற்காக நாம் பிள்ளை செய்கின்ற தவறுக்கு ஒருபோதும் ஆதரவு கொடுக்க கூடாது. நாம் பிள்ளை செய்கின்ற தவறுகளை நாம் ஆதரிக்க கூடாது என்கின்ற செயல்கின்ற இந்த தவறு நாளை உன்னுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக நிறுத்தும் என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்களை என்பதை மறந்து விடாதே. எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல அவர்களின் மனநிலையை நிச்சயமாக மாற்ற வேண்டும். என் பிள்ளை, நாம் இதை செய்கிறோம் என்று சொல்லி நம்முடைய குழந்தைகள் கேட்பதையெல்லாம் ஆசைப்பட்ட நேரத்தில் வளர்த்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் கஷ்டமே என்னவென்று தெரியாமல் விடுகின்றோம். என் பிள்ளை கஷ்டம் தெரியாமல் வளர்ப்பது தவறு கிடையாது. ஆனால் நாளை ஒரு பிரச்சனை வரும்போது அவ்வப்போது உன்னுடைய துணைதான் அவர்களிடமே தேடுவார்கள் தவிர அதை எதிர்கொள்ள அவர்களுக்கு நிச்சயம் தைரியம் இருக்காது. சற்றென்று ஒரு நொடியில் தன்னை பெற்றவர்கள் நமக்கு இருக்கிறார்கள், நமக்குள் நம் கஷ்டத்திலும் அவர்கள் துணை இருப்பார்கள் என்ற எண்ணம்தான் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்குமே தவிர வேறு எந்த ஒரு எண்ணங்களும் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்காது. நாம் என்ன தவறு செய்தாலும் நமக்கு எப்போதும் உதவி செய்ய நாம் குடும்பம் இருக்கின்றது. நாம் கஷ்டங்களே மற்றவர்களுக்கு செய்தாலுமே நிச்சயமாக தன் குடும்பம் அதை என்னவென்று கேட்கும் போது எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? என் குழந்தையை, இவர்களின் எண்ணங்கள் இது போன்று மாற்றுவதற்கு நீதான் காரணம். எந்த விஷயமாக இருந்திருந்தாலும் கருப்பன் இப்போது என் முன்னால் இருந்திருக்க மாட்டேன். இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கிறது, என்ன தெரியுமா? என் குழந்தையே, கண்மூடித்தனமாக நம்புகின்றாய் அல்லவா? நான் சொல்வது சிறுவயது பிள்ளைக்கும் சரி, பெரிய வயது பிள்ளைக்கும் சரி பொதுவானதுதான். வெளியில் சென்று வீட்டிற்கு வருகின்ற குழந்தைகள் வெளியில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கற்கிறார்கள், யாரோடு சேர்கிறார்கள் என்பதையெல்லாம் நிச்சயமாக நான் தெரிந்து கொள்ள விரும்புவது கிடையாது. ஆனால் ஏதோ சென்றார்கள், வீட்டிற்கு வந்து விட்டார்கள், அத்தோடு உனக்கு உடன் கடமை நின்று விட்டதாகத்தான் நீ உணர்கின்றாயே தவிர அடுத்தடுத்து என்னவென்று யோசிப்பது கிடையாது. இன்று இருக்கின்ற பிள்ளைகள் அத்தனை பேரும் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை பெரிதாக காண்கிறார்கள். வாழ்க்கையில் தன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்கள் இது போன்று எதிர்கொள்கின்றார்கள். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நமக்கு என்னெல்லாம் கொடுக்கின்றது என்பதையும் நம்மோடு இருக்கின்றவர்கள் எல்லாம் எப்படி மதிக்கின்றார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பை எப்போதும் நீ உன்னுடைய தகுதிக்கேற்ப மற்றவர்கள் முன்னிலையில் உயர்த்தி வைத்திருக்க வேண்டும். இப்படி என் பிள்ளைக்காக எதையும் ஓடி ஓடி செய்வதும், இவர்கள் செய்கின்ற தவறுக்காக மற்றவரிடம் இறங்கி செல்வதுமாக உன் மரியாதையை நீ ஏற்கனவே குறைத்து கொள்வதுதான் உண்மை. இப்படியாக உன் வாழ்க்கையில் பல விஷயங்களாக நீ தலைகுலைந்து நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதையும் ஒருபோது மறந்து விடாதே. கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா அல்லவா? இவர்கள் எப்போதுமே பலியை ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் இவர்களை கண்டபோது வெளியில் இவர்களுடைய நடவடிக்கைகளும் வீட்டிற்குள் இவர்களின் நடவடிக்கைகளும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. என்ன செய்கிறார்கள், எது செய்கிறார்கள் என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுதான் உண்மை. எதுதான் செய்ய என் குழந்தை தெரியாமல் நீ விதி விழுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடப்பதும் அத்தனையும் உனக்கு என்னவாக இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறி நிற்கின்றாய். அத்தனை விஷயங்களும் உனக்குள் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் ஒன்று சேர கொடுக்க வேண்டும் என்று என் பிள்ளை எந்த எண்ணங்களோடும் வேரோடு அழிய வேண்டும். முதலில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எதை தெரியாமல் அப்பார்னி போல நீ நடந்து கொண்டிருக்கின்றாயோ அதுதான் கேள்விக்குறியாகும். நீ இப்படி மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை கேலி கூத்தாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையும் நாம் சரியான தருணத்தில் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். என் பிள்ளையே, கருப்பன் சொல்வது போல பெற்ற பிள்ளைகளுக்கு முதலில் ஒரு விஷயத்தை புரிய வைக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் தன்னை பெற்றவர்களுக்கு தெரியும் என்று சொல்கின்ற தவறுகளுக்கு ஒருபோதும் இவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை என்று எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்தாலும் தன்னை பெற்றவரின் கவனத்தில் இல்லாமல் அதை செய்யக்கூடாது என்று எதை செய்தாலும் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தெரியவிடத்தான் போகின்றது என்று நமக்கு என்ன நடக்க வேண்டும் எது நடக்க வேண்டும் இத்தனை காலமும் நம்மை வளர்த்தவர்களுக்கு தெரியாதா என்ற உணர்வை அவர்களுக்குள் கொடுக்க வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் சொன்னால் அவர்களுக்கு புரியுமா? நிச்சயமாக புரியாது. இந்த வாழ்க்கை சில பாடங்களை அவர்களுக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். இந்த வாழ்க்கை சில விஷயங்களை நிச்சயமாக இவர்களுக்கு என்னவென்று சொல்லி கொடுக்கும். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கும் என்பது போன்ற பல விஷயங்கள் இவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டுமல்லவா? அவசரப்பட்டும் ஆத்திரப்பட்டும் ஒரு காரியத்தை செய்யும் போது அதனால் ஏற்படுத்தக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நம்மை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டு செய்கின்ற விஷயங்கள் நினைக்கின்ற விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் நன்மைகளை கொடுக்காத போது, நமக்கு ஒரு பிரச்சனைகளும் துன்பங்களும் வராத போது, யாரும் நமக்காக வந்து நிற்காத போது, இப்போது உன் பெற்றோர்கள் அவர்களுக்கு செய்கின்ற அத்தனை காரியங்களும் எதை சார்ந்தது என்று என் குழந்தை எதையும் போட்டு மனதை குழப்பிக் கொள்ளாதே. இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்த விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையினுடைய நடவடிக்கைகளை எப்போதும் கவனம் இருக்க வேண்டும். வெளியில் செல்கிறார்கள், வருகிறார்கள், படுத்து தூங்குகிறார்கள் என்று கவனம் மட்டும். என் குழந்தையை நீ வெளியில் செல்பவரின் பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சேர்க்கை நல்லபடியாக இருந்தால் இந்த குழந்தையின் வாழ்க்கையும் நல்லபடியாக மாறும். ஒரு சேர்க்கை சரியில்லை என்றால் இந்த குழந்தையின் வாழ்க்கையும் தலைகீழாக புரட்டி போடும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்று கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் வாழ்க்கையில் வாழ்வதே தன் பிள்ளைக்காக என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ பெற்றோரை நாம் இருக்கின்றேன், வாழ்வது அவர்களுக்காக என்று சொல்லிவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காமல் விட்டுவிடலாமா? என் குழந்தை, இந்த நேரத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்களுக்கு வந்து போவது கூட தெரியாமல் தன் வீட்டிற்குள் அமைதியாக இருந்து கொண்டிருப்பாய். அதன் பிறகு சென்ற பிறகு யாரோ ஒருவர் சொல்லி இந்த விஷயங்கள் என்னவென்று தெரிய வரும் அல்லவா? அப்போது நீ வருத்தப்பட்டாய், ஆனால் எந்த ஒரு பலனும் இல்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் அதை என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயங்கள் ஆனாலும் அதை என்னவென்று உணர்ந்திட எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்வது போல தன் பிள்ளையினுடைய வாழ்க்கையின் மீது அக்கறை இருக்கின்றவர்கள் நிச்சயமாக அவர்களின் நடவடிக்கையை எப்போதும் கவனித்துக் கொண்டுதான் இருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. இங்கு அவரவர் வேலையை கண்காணிப்பதில் கவனம் அதிகமாக இருக்கும் போது தன் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் யாரும் இங்கு கவனிப்பது கிடையாது. இனி உனக்கே உனக்காக ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது போதுமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த கருப்பன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணம், உனக்கே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று சொல்கின்றேன். என் பிள்ளையினுடைய வார்த்தைகள் உன் மனதை சில நேரங்களில் காயப்படுத்துகின்றதல்லவா? இதுவெல்லாம் தவறான செயற்களில் தான் வந்துதானே தவிர அவர்களுக்கான பேசுவது கிடையாது. என் பிள்ளை எதை பார்த்து வளர்கின்றாயோ அதுவாகத்தான் மாறும் என்பது உண்மை. அதனால் எந்த பழக்க வழக்கம் அவர்களுக்கு சேர்கிறது என்பதையும் நீ முதலில் சரியாக புரிந்து கொள். உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எப்போதும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உன் பிள்ளையின் மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வர இந்த கருப்பன் நிச்சயமாக பல முயற்சிகளை செய்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பனின் அன்பினால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்கள் வரும். கருப்பனின் ஆட்டம் வாழ்க்கையில் நிச்சயமாக பல திருப்பங்கள் வரும். இதையெல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.